அகமதாபாத்தில் ஏர் இந்தியா நூற்றி எழுபத்தி ஒன்று என்ற விமானம் விபத்திற்குள்ளான நிலையில் அதில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பலியானார்கள். இந்த சம்பவம் உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விமான விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் விபத்திற்குள்ளான போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு வகை விமானங்கள் குறித்து அமெரிக்க பொறியியலாளர் ஷாம் ஷலேபோர் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. போயிங் நிறுவனத்தின் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் என்ற விமானம்தான் தற்போது விபத்திற்குள்ளானது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த விமானங்கள் காலப்போக்கில் பெரும் விபத்துக்களை சந்திக்கும் என தான் முன்னரே எச்சரித்துள்ளதாக ஷாம் ஷலேபோர் கூறியுள்ளார். அதற்கான காரணங்களையும் விளக்கியுள்ளார். அதில் அவர், போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் உற்பத்தியில் சில குறைபாடுகளை கவனித்தேன். ஃபியூஸ்லாஜ் எனப்படும் விமான பாகங்களை இணைக்கும் போது சரியான இணைப்பு முறைகளை பின்பற்றவில்லை. பொருந்தாத பாகங்கள் மீது ஊழியர்கள் ஏறி குதித்து அவற்றை சரி செய்தனர். இது ஆரம்பத்தில் சரியாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான பயணங்களுக்கு பிறகு இந்த குறைபாடு பேரழிவை ஏற்படுத்தும். மேலும் மாசுபடிந்த குழாய்கள் விமானங்களின் ஆக்சிஜன் அமைப்பில் பயன்படுத்தப்படுகின்றன. அவை முறையாக சுத்தம் செய்யப்படாவிட்டால் பெரும் வெடிவிபத்திற்கு வழிவகுக்கும் என எச்சரித்துள்ளார். இது உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் போயிங் நிறுவன விமான தயாரிப்புகள் குறித்து பாதுகாப்பு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழத் தொடங்கியுள்ளன.